மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்ன சொல்லுறேன்? மம்மா ஏதோ பேசுறேன்னு சொல்லுறேன், ஒண்ணும் விளங்கலையே. என்ன பந்து கேக்குறானா? அவள்கிட்ட வாங்கி கொடுத்தா அவ கத்துவாளே, ஒரே அடியா வாயான்னு திறந்துருவாளே அவ. அடியே அடியால, என் வீட்டுக்காரு வீட்டுக்குள்ள பந்து கிடந்தா இன்னொரு பந்து கிடந்து ரோஸ் கலர் பந்து கிடக்குல, அந்த ரோஸ் கலர் பாலை எடுத்தாந்து கொடு. அடி வாடி வாடி, அவ ஒரு பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறா, இவ ஒரு பாட்டுக்கு கத்திக்கிட்டு இருக்கிறா. எங்க உன் தங்கச்சிக்காரி எங்க? அவள ஆளையே காணா. என்னமா புள்ளையில கேக்குது, எடுத்து புடிமுடி. இந்தா உன் ஆத்தக்காரி வந்துட்டாடா, அவட்ட கேளுடா கேளுடா. அம்மா மம்மி அண்ணி வேணும். ஐயோ அத்தை கிழவி, என்ன அவன் கேக்குறேன்? பாலும் கேட்கல பந்தும் கேட்கல. அவன் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன்? மம்மா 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 மம்மான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். வீட்டுக்குள்ள வரைக்கும் கேக்குது. புள்ளைகளோட இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறேன்னு பேருமே. புள்ளைகள் என்ன பேசுது அதை பாச நேரம் புரிஞ்சு பேச வேணாம். ஆமா, அந்த தட்டுல உள்ளதை இப்படி புட்டு வாயில வச்சு விடுங்க. என் பேரே என் பேரன்னு அப்படியே மடியிலே தூக்கி கட்டிக்கிறது. ஆமா, என்ன மாதிரியே சாப்பிடுறேன், என்ன மாதிரியே சிரிக்கிறேன், என்ன மாதிரியே தூங்குறேன், என்ன மாதிரியே விளையாடுறேன்னு சொல்றது. இப்ப பத்தியில என்ன சொல்றான்னு தெரியுமா? அந்த பந்தை தராட்டி போய் உடைச்சிருவானா. டம் டம் டம்னு சொல்றது கேட்கலையா? தூக்கி போட்டுருவானா. அப்பதான் உங்க அப்பா தூக்கி போட்டு டம்னு உடடா. அப்புறம் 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 சொன்னேன்னா இப்ப எல்லாம் உங்க உங்க பழக்கம் தான். டம்ளர்லாம் குடிச்சிட்டு அப்படி தூக்கி போடுவீல்ல, அதனால அவனும் டம்மு டம்மு டம்முங்கிறேன். எதை எடுத்தாலும் போனை குடுக்காட்டி அவனும் டம்முங்கிறேன், பந்தை குடுக்காட்டி பாலும் டம்முங்கிறேன். ஐயா, அதுக்குள்ள இவளுக்கு என்னத்தான், இவ எங்கிட்ட மனத ஆரம்பிச்சுட்டாளே. ஒண்ணும் முடியல சமாளிக்க மாளிக்கலாம். ஒருத்தங்க பத்தாது இவளுக்கு ரெண்டு பேருக்கும். பையன் என் வீட்டு கிளம்பி பாவந்தேன் பாவந்தேன் அங்கிட்ட அதை சொல்லி கத்துனாலும் ரெண்டு வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியுது இல்ல. அதனால நான் வேலை வேலைன்னு வீட்டுக்குள்ள ஓடிட்டேன் பத்தியலா. ரெண்டு பிள்ளைகளை பாத்துக்கிட்டு அவன் ஒண்ணு கேட்கறான் இவன் ஒண்ணு கேட்கறான், பிச்சு ரெண்டு சேர்ந்து என் வீட்டு கிளவிய இதை சொல்லுவாங்களே, மடி பிள்ளைய வச்சுக்கிட்டு மலை மேல ஏறி போயிடலாம், கை பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு. அந்த கதையா தான் இப்ப என் வீட்டுல ஓடிக்கிட்டு இருக்குது. ஆடி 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 தம்பி தம்பி தானே, அவளுக்கு சொன்னா அவளுக்கு விளங்கவா போகுது? அதை என் வீட்டுக்காரி வீட்டுக்குள்ள கிடக்குற அந்த ரோஸ் கலர் பந்தை எடுத்தாந்து போடுவீன்னு சொன்னா அவன் அனுப்பத்தவன் அனுப்ப எடுத்துக்கிட்டு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறா. மாத்தி மாத்தி விளையாடுங்க, சண்டை ஓட்டுக்கிறதுகளே ரெண்டு பேரும். அப்படித்தேன் அப்படி தாண்டி தம்பிக்கு நீ போடுவியா, தம்பி உனக்கு போடுவானா? மாத்தி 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 போட்டு விளையாடுறீங்களா? நல்லா விளையாடுங்க, இருக்கும் போதே ரெண்டு பிச்சுக்கிறதுங்க. தடியா இப்படிதான் என் பேரன் பேத்தியலோட பொழுது எனக்கு இப்படித்தான் போயிருது. உட்கார்ந்து பாத்துக்கிட்டோம்னா நேரமும் போறது தெரியுது இல்ல, பொழுது போறது தெரியுது இல்லப்பா. தூக்கி போடு தூக்கி போடு. தொம்மு கிம்முலாம் சொல்லக்கூடாது. என்ன பெத்த ராசா தொம்மு கிம்மு சொல்லக்கூடாது. உன் ஆத்தக்காரி உங்க அம்மா வந்து திட்டுற பத்தி அப்பத்தா திட்டுற, நீ டொம்மு டொம்முன்னு சொல்லி கொடுக்குற, பேரன் எனக்குன்னு சொல்ற, அப்ப டொம்முன்னு சொல்லக்கூடாது, போடக்கூடாது, போன இனெல்லாம் போடக்கூடாது. ஆ பந்த பந்த போட்டு விளையாடுங்கடியே. சரி அடி சரி அடி, சரி விளையாடுங்க விளையாடுங்க, அடிச்சு விடாம அடிச்சு கடிச்சுக்கிறாம விளையாடுங்க.
என்ன ஆத்தம் டோராமட்டாத்தா, என்ன பேரம்பேத்தியலோட சேர்ந்துக்கிட்டு ஒரே குஜாலு தான் போலயே. ஆ, அதுவும் சரிதான். வயசானா பேரம்பேத்தியில தூக்கணுமா ஊட்டணுமா விளையாண்டமா குழந்தையோட குழந்தைய மாறணுமா, அப்படி இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ப்ரெஷர் இல்லை, சுகர் இல்லை, ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக இருக்கலாம். இதோட வயசாயிருச்சுன்னா மருமகளோட எப்படா சண்டை போடுறது, அதை எப்படா பிடுங்குறது, இதை எப்படா பிடுங்குறது, மகளுக்கு எப்படா சூட்டி கொடுக்குறது, இப்படி இருந்தால் தான் பிரச்சனை. வெரி குட் டோராமட்டாத்தா, வெள்ளத்தாய் வேர்ல்டு கிரேட் சூப்பர், இப்படி தான் இருக்கணும் சரியா? ஆமாம், எங்க வனவசாலையே காணா, உங்களுடைய மருமகள் எங்க?
பிள்ளைகளை பாத்துக்கிறது வைக்கிறது சந்தோஷம் தான். நேரம் போறது தெரியல. எதுக்கு நம்மளுக்கு அடுத்த வீட்டு வம்பு தும்பு? அடுத்த வீட்டுக்கு போனா அவ சொல்றதுல காதுல வாங்கணும், நம்ம வாய் சும்மா இருக்காது, எதுவும் பேசணும் கொல்லணும், எதுக்கு வம்ப வீட்டுக்கு வேணையா இழுத்துக்கிட்டு வருவானே. அதுதான் வண்டி கட்டி இப்படி என் பேரன் பேத்தியலோட பொழுத போக்கிறது போக்குறது சரிட்டே. இருந்தாலும் பெத்தவன் அப்படி சொல்லி போறாதே, ஓ தோஸ்துக்கிட்ட சொல்லி போறாதே. ஆமா, இருந்தாலும் பிள்ளைய கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கை மாத்தி பாக்குறது இல்ல, ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறாடி. பிள்ளைல என்னடியே தள்ளி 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 விட்டு புட்டு ஒரு பெரிய மனசே பாக்குற நேரம் தான் பாப்பா, வைக்கிற நேரம் தான் வைப்பா, கொஞ்ச நேரம் தான் கொஞ்சமா, ஊட்டுற நேரம் தான் ஊட்டுவா. சித்த அவளுக்கு தூக்கம் கீக்கம் வேணாம், ஒரு வசதி வராது அப்படிலாம் இல்ல. பல்லாதவ வீட்டு வேலையே நோடுற மாதிரி நோண்டிக்கிட்டு அவ மட்டும் ரெசிபி எடுத்துக்கிறாடி, ரெசிபி.
ஆ எல்லாம் அப்புறம் கரெக்டாக சொல்லிவிட்டு பேரம்பேத்தியில பார்க்குற சந்தோஷம் சந்தோஷம் சொல்லிவிட்டு அப்படியே மருமகளை போய் அப்புறம் என்ன குத்துறது குடைகிறது அப்படியே இருக்க கூடாது. நல்ல மாமியார் இப்போ தானே சொன்னேன், நல்ல மாமியார் பேர் எடுக்கணும் வேர்ல்டுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் இப்பெல்லாம் பேசுறது தகுமா? அப்படிலாம் பேசக்கூடாது அத்தா. சரி யாரு உன் மருமக தானே, உன் வீட்டுக்காரனே உழைக்கிறா வேலை வைக்கிறா, பார்த்துட்டு போக வேண்டியதானே. இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப தான் இது ஓவர் தான் நீ சொல்றது அத்தா. ஆமா செத்த பெரிய மனுஷி தூங்கும் அசரம் ஆனும் சொல்லி நினைக்கிறது இல்லையா? எந்த நேரமும் பிள்ளைகள் தள்ளி விட்டு இருந்தா அப்புறம் கோபம் தானே வரும். அவள்கிட்ட நான் சொல்லி வைக்கிறேன் சரியா, நீ ஃபீல் பண்ணக்கூடாது.
ஆடி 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 மகராசி வேணாமடி மகராசி. உன் பரண்டு கிட்ட போயிட்டு அதை சொன்ன இதை சொன்னோம்னா அப்புறம் ஒண்ணும் நாலாக்கி நாலு நாற்பதாக்கி ஐம்பது மணி இழுத்து விட வேணாம். நீ ஒண்ணும் சொல்லாம வேணாம் முத்த.
ம் ஓகே ஓகே டோராமண்டாத்தா. சரி பாவம் பெரிய மனுஷி ரொம்ப வேலை பார்க்க விடாதடின்னு சொல்லி உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா நீனே வேணாங்கிற. சரி விடு விட்டு தள்ளு. ஆமா எங்க எங்க உன் வீட்டு ஓனர் அம்மாவை காணா, எங்க வளரசா காணா, இப்படி நேரம் ஆகிப்போச்சு. நம்ம பேச்சை கேட்டவனே பறந்து ஓடியாந்துருப்பாளே ஆளு.
ஆடி அதுதான் எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிவிட்டோம்லடி, அப்புறம் என்னன்னு கேக்குறேன். ஆமா, ஏதாவது வாய்க்கு கிடைச்சா அப்படி இப்படி போட்டு விட்டு போறேன். என்னை பத்தி நல்லா மாதிரி இந்த வள்ளிக்குட்டி பேசிவிட்டு அவ பரண்டுக்கிட்டு பரண்டுக்கிட்டு போயிட்டு சொல்லி போட்டு எதையாவது சொல்லி கொடுத்து போடுறான். நம்மளுக்கு தேவையா நம்ம வாயை கையை வச்சுக்கிட்டு இவ சும்மா இருக்காம எதையாவது நம்மளும் சொல்லி போடுறான். அந்த அதான் இப்பதான் வந்தா, வந்துட்டு குளிக்க போறோம்னு போயிட்டேன். நான் தண்ணியை தூக்கிட்டு போயிட்டா கொல்ல பரத்துல போய் பாரு போ.
ஆ மகாராணி அந்த புறத்துல குளிக்கிறாங்களோ. சரி வரட்டா. என்ன முன்னாடி மாதிரி உன் குடும்பத்துல சண்டை சச்சரவு ஒரு சுவாரஸ்யம் இல்லையே, சுவாரஸ்யம். மாமியார் மருமகளும் ஒரே ரொம்ப ரொம்ப உறவு கொண்டாடுறீங்களே, இது சரிப்பட்டு வராதே, போராம இருக்குது. ஆ நடக்கட்டும் வச்சுக்கிருவோம். அப்போ வரேன் வரேன் டோரமாட்டத்தோ.
ஆடி பார்த்தபடி பார்த்தபடி மாசமா இருக்க பிள்ளையாவா இருக்கிறவ வந்து வெடுக்கட்டேன்னு உட்காருது, லவக்கட்டேன்னு எந்திரிக்கிற. இப்படிலாம் இல்லாம பார்த்து பாதுசா கைய ஊண்டி எந்திரிச்சா கோண்டு கைய ஊண்டிக்கிட்டு உட்கார்ந்தோம்னு இல்ல. என்ன இவ பண்றவ? அடி ஒழுங்கா எந்திரிச்சு ஒழுங்கா நடந்து ஒழுங்கா போடி, முன்னாடி மாதிரி ஆடாம பாடாம குதிக்காம.
அட டோராமட்டாத்தோ பேரிக்க மாட்டாத்தா, அதெல்லாம் சரியா தான் உட்கார்றேன் எந்திரிக்கிறேன். உனக்கு அப்படி தெரியுது, நீ சுறுசுறுப்பாவே பார்த்துப்புட்டு இல்ல, அதனால உனக்கு அப்படி தெரியுது. எங்கிட்ட நான் அந்த வயிறை வச்சுக்கிட்டு ஆடுறது பாடுறது குதிக்கிறது நினைச்சாலும் முடியுது இல்ல. அது வெடுக்கட்டின்னு உட்காந்தது காரணம் அப்புறம் நம்ம பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவன் நெட்ட வலிக்கு வயிறை காணா வயிறை காணா வயிறை காணான்னு கேட்பாங்கல்ல. அதனால லவக்கட்டின்னு கீழே உட்காந்துட்டோம், கீழே வயிறு தெரியாதுல்ல. இன்னைக்கு வந்து கதை எனக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, அதனால வயிறு எல்லாம் வைக்க நேரமும் இல்லை. அதனாலதான் லவக்கட்டின்னு இப்படி கீழே உட்காந்துட்டா மூஞ்சி முகரக்கட்டை மட்டும் தெரியுமில்ல. எப்படி ஐடியா? எப்படி எப்படி ஐடியா?
அவ மண்டையில வச்சு கொளுத்த என்ன ஐடியா? என்ன ஐடியா? உட்கார்ந்தா மாசமா இருக்க புள்ள உட்காம மாசமா இருக்கலா இல்ல என்ன ஏதுன்னு பாக்குறவங்களுக்கு தெரியாது. ஈ ஏமாத்தறலாம் ஏமாறு அதுவா அது தெரியுதா? ஒரு அளவுக்கு லாயக்கத்தவளாவா இருப்ப. போ போய் பாரு, வந்தா அங்கிட்டு இருப்பா, போய் பாரு போ.
ம் கிளவி கிரேட் இன்சல்ட் பண்ணுதேன். ம் வந்து வச்சுக்கிறேன் ஒரு நாளைக்கு. ரொம்ப என்ன எப்போ பார்த்தாலும் நம்மளை துரத்துறதே குறியா இருக்குது. இப்போ எல்லாம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கிறாளுகளோ. ம்.
மையன் மருமக பேத்தியன்னு எப்படி இருந்த வீடு சதிகாரிய சதிகாரிய இப்படி ஆக்கி குடும்பத்தை ஒண்ணும் இல்லாம உடைச்சு எரிஞ்சு விட்டாளுகளே. யார் நல்லா இருக்கா இவளுக்கு என்ன, எந்த குடும்பத்தையும் நல்லா இருக்க விட மாட்டேங்கிறாளுகளே. நூலாம்பட நூலாம்பட அடே, நாலு நாளுக்கு முன்னாடி வரும்போது வீடு வாசல் குப்பையும் குளமா கிடந்துச்சு, இப்ப பளிச்சட்டின்னு கிடக்குது. என் வீட்டு மகாலட்சுமி என் மருமக இருந்தா தானே வீடு இப்படி இருக்கும் சுத்தம் பத்தமா. என்ன இது, இவன் ஒருவேளை வந்திருப்பானோ? நான் பெத்த தெண்ட கர்மாந்திரம் வந்திருக்குமோ? ஒன்னு அவனே ஒரு மனநிலையில தெரியல, அவனா வந்து சுத்தம் பண்ணி போட்டிருப்பேன், ஒன்னும் விளங்கலையே. ஆ, ஓட்டு மேல ஏதோ காயிற மாதிரி இருக்குது, கோதுமை மேல தூக்கி வச்சிருக்குது, இவனா வந்து வச்சிருக்க போறேன். ஆமா, பொண்டாட்டி பிள்ளையே எக்கேடு கட்டு போனா என்னன்னு இருக்கிற இவன் இவன் வீட்டுல உள்ள பொருள் வீணா போயிருமோ, அவன் வந்து காய போடுறவனாக்கும். சின்ன பேச்சே வேதம்னு கிடக்குறான் காலடியில, அவனா பண்ணியிருப்பேன். இல்லையே, அறிகுறி அவன் வந்தது மாதிரி தெரியலையே. அப்ப இல்லையே, நாலு நாளுக்கு பின்ன வரும்போது கூட அங்கிட்டு செதறி போய் கிடந்துச்சு. இப்ப தண்ணி வண்டியில தண்ணி எல்லாம் அடிச்சு அதுவும் தண்ணி கட்டி கட்டிலாம் இருக்கே துண்டு ஓட்டு. அப்ப என் வீட்டு மகராசி என் மருமக வந்துருச்சா? அட கடவுளே. அத்தா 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 நிலுத்தா, மாமான்னு வாய் நிறைய கூப்பிடுவேன், நான் குத்துக்கள் மாதிரி நிக்கிறேன், பார்த்து பார்க்காத மாதிரி போறியத்தா.
ஆ, ஐயோ மாமா, வாங்க மாமா, எப்ப வந்தீங்க? ஐயோ நான் பார்க்கவே இல்லை, நான் ஏன் உங்களை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறேன்? வாங்க உட்காருங்க. எப்ப வந்தீங்க?
என்னத்தா இப்படி நேருக்கு நேரம் ஆளு நிக்கிறேன், அப்ப என்ன யோசனையில தான் நீ போற? நீ பார்க்கலேனுங்கிற.
ஐயோ மாமா என்ன இப்படி சொல்றீங்க? நெசத்துக்கு தான் மாமா சொல்றேன். நான் போய் நான் போய் உங்களை பார்த்துட்டு பார்க்காம போறவளா? எப்படி இப்படி கேட்க மனசு வருது? நீங்களும் மத்த யாருமே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கல்ல. நீங்களும்மா பாத்திரம் ஒரு பட்டத்து கிடக்குதே, ஓலை அடுப்புல வச்சு புட்டமே தண்ணி கொதிச்சு போயிருமேன்னு ஏதோ ஒரு யோசனையில அப்படி வந்து புட்டேன்.
சரிதாயி, நீ ஒரு நினப்புலையா இருக்கிற, நான் பெத்தது உன்னை ஒழுங்கா வாழ வச்சுச்சுன்னா நீ ஒரு நினப்புல ஒரு மனசுல சந்தோஷமா இருப்ப. நான் பெத்தது உன்னை படுத்துற பாட்டுக்கு நீ ஏன்டா வீட்டு பக்கம் வாரேனே நீ கேட்டாலும் தகும். ஏன் கேட்கிறேன் நான் கேட்க முடியுமா சொல்லு?
ஐயோ ஆத்தாடி, பெரிய மனுஷங்க ஏன் இப்படி மனசு உடைஞ்சு வேதனைப்பட்டு பேசுனீன்னா? இப்படிலாம் பேசலாமா? இப்படிலாம் பேசலாமா? நான் உங்க உங்களையே நான் ஏன் வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்ல போறேன்? ஏதோ என் நேரம் காலம் என் விதி நேரங்காலம் சரியில்லாம இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறேன். நான் எப்படி உங்களை மதிக்காம இருப்பேன்? ஐயோ இப்படிலாம் பேசாதீங்க மாமா, இப்படிலாம் பேசாதீங்க. இப்படி நீங்க பேசுனீங்கன்னா என் மனசு வேதனைப்படாதா? நீங்க முதல்ல உட்காருங்க. வாங்க, நின்றுகிட்டே இப்படி நேரம் பேச என்னைக்காவது உங்களை விட்டுருக்கனா? ஐயோ நான் ஒரு கூறு கட்டவ, ஏதோ ஒரு யோசனையில வந்து புட்டம் தானே சொல்றேன், பார்க்காம உட்காருங்க வாங்க. ஏ சிலுக்கு, சிலுக்கா, தாத்தா அந்த சாய எடுத்துட்டு வாடியா.
அத்தா சிலுக்கு காலையில போட்டுக்கிற சரி எதுவும் வேணாம் தோ. நான் அந்த திண்ணையில எங்க திண்ணையில உட்காருறேன். நல்ல காத்தாட இது நல்லா இருக்குது. உனக்கு எப்படிப்பா நான் நன்றி சொல்றதுன்னே தெரியல. என் மகனே புத்தி கட்டி போயிட்டு குடும்பத்தை அவ்வாறு இவ்வாறு ஒண்ணும் இல்லாம ஆக்கி விட்டானேன்னு கவலையிலையும் சங்கடத்துலயும் இருந்தேன். ஆனா நீ என் பேத்தியை கூட்டிட்டு வீட்டுல வந்து இருந்த பத்தியா, நீ வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லத்தா. நான் சும்மா நாலு நாளுக்கு ஒரு தடவை ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை வீட்டை அப்படி பார்த்துட்டு வந்து உட்காந்துருந்துட்டு போவேன். அப்படிதான் வந்தேன். நீங்க வந்து இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலத்தா.
என்ன பண்ணி தொலைய இந்த பாவி, இந்த பாவி மனசு கேக்குது இல்லையே. தடி புள்ளைகளுக புள்ளைகளுக புள்ளைகளுன்னு புள்ளைகளுக வாழ்க்கை நாளைக்கு வீணா போயிடக்கூடாது இல்லையா? புள்ளைகளுக்காக பார்க்க வேண்டியதா இருக்குதே. அன்னைக்கு நான் என்ன பேசிப்புட்டேன், சின்னம்மாவை என்ன பண்ணி புட்டேன்னு என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டுட்டு மனச கோவப்பட்டிருந்தாருன்னா மனசு ஆறி போயிருமே. ஒரு வார்த்தை கேட்கலையே.
சரியாத்தா சரியாத்தா தாயி, நீ எதுவும் கவலைப்படாத. நீ வடிச்ச கண்ணீருக்கும் நீ கஷ்டப்படுறதுக்கும் நீ நல்லா இருப்ப, எல்லாம் கைகூடி வரும். நீ ஒன்றும் கவலைப்படாம சங்கடப்படாம இருப்பா. அப்புறம் சமையலுக்கு பொருள் கிருள் எதுவும் இருக்கா? எதுவும் இல்லாட்டியும் சொல்லுத்தா மாமா, நான் வாங்கி வந்து தர்றேன்.
ஐயோ அதெல்லாம் இருக்குது, இல்லாட்டி சந்தையில போய் வாங்கிட்டு வந்துக்கிற போறேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம். ஐ தாத்தா வந்திருக்காரு. ஹே தாத்தா, எப்ப தாத்தா வந்தீங்க? அப்பா
அப்பா வருவாத்தா, அப்பா வருவேன். நீ வந்திருக்கிறது அப்பாவுக்கு தெரியாதுல்ல, வந்துட்டு என்ன நான் போய் சொல்லி வர சொல்றேன் தா.
ஐ தாத்தா தாத்தா தான் தாத்தா.
ஐயோ, என் பேத்தியா இருக்கிறது தெரியாம நீங்க வீட்டுக்கு வந்தது தெரியாம எப்போதும் போல கையை வீசிட்டு வந்துட்டேனே. தீமண்டை மட்டும் எதுவும் பிள்ளைக்கு வாங்காம ஓடி போய் கடையில வாங்கிட்டு வந்துடவா?
தாத்தா நான் என்ன சின்ன பிள்ளையா? நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வாங்க சரியா? இப்ப ஒண்ணு வேணாம், போயிட்டுலாம் நீங்க வாங்கிட்டு வர வேணாம்.
சரி தங்கமே, சரி. எப்படி பொறுப்பா பேசுது, அவனுக்கு புத்தி இல்லையே. சரிதா, அப்புறம் போயிட்டு வரவா, நாளைக்கு வரவா? எதுவும் ஜாமான் தட்டி எதுவும் இல்லாட்டியும் சொல்லுப்பா, நான் வாங்கி வந்து தரேன். நீ எல்லாத்துக்கும் ஓடிக்கிட்டே இருக்காம எப்படி கேட்கறது கொள்றதுனா தயங்கப்படாது. யார்கிட்ட கேட்கற? போயிட்டு வரவா? அப்ப சிலுக்குமா, போயிட்டு வரவா தாத்தா? நாளைக்கு வரேன், காலையில வரேன்.
ஆ அப்ப பார்த்து போயிட்டு வாங்க மாமா. வந்திய வீட்டுக்கு வந்தவரை உட்கார வைக்காம ஒரு காப்பி தண்ணி கூட போட்டு கொடுக்காம.
ஆட டீ கிடக்குது, டீ வரும்போதே நம்ம முருகேச கடையில டீ குடிச்சிட்டு தான் வந்தப்பா. சரி அப்ப சிலுக்கு தாயி போயிட்டு வரவா?
ம் சரி தாத்தா, பாய்.
சரிப்பா சரிப்பா.